அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு நல்லதங்காளின் கதை. இது தமிழகத்தின் பிரபலமான ஒரு சோக கதையாகும். இது தொடர்பான சம்பவம் கதையாகவே சொல்லப்பட்டு வந்தாலும் அவள் உண்மையிலேயே வாழ்ந்தாள் எனவும் நம்பப்படுகிறது. சில கதைகளை கேட்கும்போது மனசு உருகும், சில கதைகளை கேட்கும்போது மனசு கனக்கும். இது ரெண்டும் சேர்ந்த ஒரு கதை தான் நல்லதங்காளின் உண்மை கதை. அர்ஜுனாபுரம் அந்த கிராமத்தை சுற்றியுள்ள பகுதியை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செய்து வந்தார்கள். இவர்களுக்கு இரு குழந்தைகள், நல்லதம்பி நல்லதங்காள் என இரண்டு குழந்தைகள் இருந்தார்கள். இவர்கள் தாய் தந்தையை இளம் வயதிலேயே இழந்தார்கள். இருந்த போதிலும் அந்த பகுதியை ஆட்சி செய்ய வந்த நல்லதம்பி தன் தங்கையை நல்லதங்காளை சீராட்டி வளர்த்து தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரையில் வாழ்ந்த ராஜா வம்சத்தைச் சேர்ந்த காசிராஜா என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தாராம். திருமணமான இளம் வயதிலேயே நல்லதங்காள் ஏழு குழந்தைகளுக்கு தாயானாள். இதில் நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். இந்நிலையில் மானாமதுரையில் மழை பெய்யாததால் பஞ்சம் தலைவிரிச்சாடியது. தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் மழையே இல்லையாம். உண்ண உணவின்றி மக்கள் பலரும் உயிரிழந்தனர். நல்லதங்காள் குடும்பமும் அந்நிலைக்கு ஆளானது. அவள் அண்ணன் கொடுத்தனுப்பிய சீதன பொருட்களிலிருந்து ஒவ்வொன்றாக விற்கத் தொடங்கினாள் நல்லதங்காள். ஒரு கட்டத்தில் வீட்டில் எதுவுமே இல்லை என்ற நிலை வந்தது. சாப்பாட்டிற்கு வழியில்லாமலும் போனது. மனம் உடைந்த நல்லதங்காள் தன் ஏழு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தன் பிறந்த அர்ஜுனாபுரம் கிராமத்திற்கு வந்தாளாம். அப்போது அவளது அண்ணன் நல்லதம்பி வேட்டைக்கு காட்டுக்கு சென்றிருந்தாராம். அண்ணன் வரும் வரை நம் அரண்மனையில் காத்திருக்கலாம் என்று எண்ணி அங்கு சென்றாளாம் நல்லதங்காள். பசியால் வந்த நல்லதங்காளையும் அவள் குழந்தைகளையும் ஆதரிக்காமல் ஓட்டை மண்பானையும் பச்சை விறகையும் பயன்படுத்த முடியாத கோப்பையும் கொடுத்து உணவாக்கி உண்ணச் சொன்னாள். பத்தினி தெய்வத்தன்மை படைத்த நல்லதங்காள் பார்த்த உடனே பச்சை விறகு தீப்பற்றி எரிந்தது. உணவு சமைத்து தானும் தன் பிள்ளைகளும் உண்டு அறப்பசியை தடுத்தன. ஆனால் நல்ல தம்பியின் மனைவி மூலி அலங்காரியோ பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்லதங்காளையும் அவளது பிள்ளைகளையும் உண்ண உணவு கொடுக்காமல் அரண்மனை விட்டே துரத்தினாள். அண்ணன் வருவான் என்று எதிர்பார்த்தாள் நல்லதங்காள். நாட்கள் சில கடந்தன. பசியால் வாடியது, பிள்ளைகள் வாடின. அண்ணன் தன் நிலையை பார்த்து துடிப்பான். அண்ணியின் இரக்கமற்ற தன்மையை கேட்டால் கொதிப்பான். எனவே தானும் தன் பிள்ளைகளும் இறப்பதே சிறப்பு என்று நினைத்தாள் நல்லதங்காள். மூலி அலங்காரியின் கடும் சொற்களால் மனம் உடைந்த நல்லதங்காள் குழந்தைகளுடன் வந்த வழியே திரும்பினாள். எந்த உதவியும் இல்லாமல் இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகி விட்டேனே, இனி யாரை நம்பி நான் வாழப்போகிறேன் என்று பிள்ளைகளை எப்படி வளர்க்கப் போகிறேன் என்று பலவாறு யோசித்தாளாம்.
அப்போது அவளது குழந்தைகள், அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா என்று அழ ஆரம்பித்து விட்டதாம். அவளது கையிலேயோ பணமோ அல்லது பொருளோ எதுவும் இல்லை. குழந்தையின் பசியை போக்க வழி தெரியாமல் தவித்த அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாழடைந்த கிணறு கண்ணில் பட்டது. கடும் பசியால் குழந்தைகள் வாடின. நல்லதங்காள் நேராக குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு சென்றாளாம். பசியால் துடித்த அழுத குழந்தைகளை ஒவ்வொன்றாக கிணற்றுக்குள் தூக்கி போட்டாளாம். ஏழு குழந்தைகளையும் கிணற்றுக்குள் தூக்கி போட்டு கொன்ற பிறகு தானும் அதே கிணற்றுக்குள் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாளாம். இதை கேள்விப்பட்ட அண்ணன் நல்லதம்பி தன் மனைவியை கொன்றுவிட்டு தானும் கத்தியால் குத்தி அதே கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாராம். அண்ணன் தங்கை பாசமென்றால் இது அல்லவா என்று மெச்சிய சிவனும் பார்வதியும் அங்கே தோன்றினார். பத்தினியான நல்லதங்காள் தெய்வ பக்தி கொண்டவள். எனவே இறைவனும் இறைவியும் அங்கு தோன்றி அவர்களை உயிர்ப்பித்து மீண்டும் இப்புவியில் வாழ் என்றார்கள். ஆனால் இறந்தவர்கள் மீண்டும் வந்தால் இப்புவியில் இடம் இருக்காது. அந்த தவறுக்கு நான் துணையாக இருக்க மாட்டேன். எங்களை உன் திருவடியில் சேர்ப்பாயாக என்று வேண்டினாள். அதற்குரிய காலம் விரைவில் வரும். இதுவரை இங்கே அம்பாளாக இருந்து இப்புவி மக்களுக்கு அருள் பாலிப்பாயாக என்று கூறி மறைந்தார்கள். அன்று முதல் இங்கே நல்லதங்காள் தெய்வமாக காட்சியளிக்கிறாள். நல்லதங்காளுக்கும் நல்ல தம்பிக்கும் இரண்டு கோயில்கள் கட்டி வணங்குகின்றன மக்கள். குழந்தைகளும் சிலை வடிவம் பெற்றுள்ளார்கள். இவர்கள் வாழ்ந்த அரண்மனையின் எஞ்சிய இடிபாடுகள், தற்கொலை செய்து கொண்ட கிணறு போன்ற சரித்திர சான்றுகளை வத்திராயிருப்பில் இன்னும் காணலாம். நல்லோர் தெய்வமானவர் என்ற ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில் நல்லதங்காள் நல்லதம்பி தெய்வமாகவும் அவர்கள் வாழ்ந்த அரண்மனை கோயிலாகவும் போற்றப்படுகிறது. தன்னால் அண்ணனுக்கு சிரமம் ஏற்படக்கூடாது என தங்கையும், தங்கைக்கு கிடைக்காத வாழ்க்கை தனக்கு தேவையில்லை எனவும் அண்ணனும் உயிரை மாய்த்து கொண்டன. திருமணத்திற்கு பிறகு அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஈடில்லாத ஒரு உணர்வு பூர்வமான ஒரு உண்மை கதை இது. ஒரு கதை எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. நல்லதங்காளின் உண்மையான சம்பவம், நல்லதங்காளின் கதை. இந்த நல்லதங்காள் வாழ்ந்ததாக கருதப்படும் ஊர் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் வத்திராயிருப்பு பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த ஊரின் பெயர் அர்ஜுனாபுரம். பச்சையாடை போத்திய வயல்வெளிகளுக்குள் மத்தியில் அமைந்துள்ளது அர்ஜுனாபுரம். அங்கே வயல்வெளிகளுக்கு மத்தியிலேயே கோயில் கொண்டுள்ளாள் நல்லதங்காள். நல்லதங்காள் கோயில் அமைப்பு மற்ற கோயில்களைப் போல இல்லாமல் வித்தியாசமாக கட்டப்பட்டுள்ளது.
கோயில் கருவறையில் நல்லதங்காள் சிலை கம்பீரமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏழு குழந்தைகளின் சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலுக்கு சற்று தொலைவில் ஒரு பாழடைந்த கிணறு சிதைந்து போய் காணப்படுகிறது. நல்லதங்காள் குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொண்டது இங்கேதான் என்று சொல்லுகிறார்கள். விழாக்கள் இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பொங்கல் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் ஒவ்வொரு ஆடி மாதம் நடைபெறும் பொங்கல் விழாவில் நல்லதங்காளின் உறவினர் வழிதோன்றுதலாக வந்தவர்கள் மானாமதுரையிலிருந்து இங்கு வந்து விழாவில் கலந்து கொள்வார்களாம். இந்த திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறுமாம். அத்துடன் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடைபெறுமாம். பிள்ளை பேறு பிள்ளைகள் நலமுடன் வாழ தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற எலும்பிச்சை வைத்து கட்டப்பட்ட தொட்டிலை அம்மன் முன்பாகவும் ஏழு குழந்தைகளின் சன்னிதானத்திலும் கட்டி வணங்குகின்றார்களாம். நேர்த்தி கடனாக பிள்ளை பேறு கிடைக்காதவர்கள் அம்மனுக்கு முடி காணிக்கை செலுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு நல்லதங்காள் நல்லதம்பி என்று பெயரிட்டு வளர்க்கின்றார்களாம். இந்த கோவிலுக்கு வந்து வேண்டினால் குடும்ப உறவு பலம்படும். திருமணமாகாத பெண்கள் வந்து மஞ்சள் கயிறு வாங்கி கட்டினால் திருமணம் கைகூடுமாம். வாழ்வில் நலம் ஏற்படும் என்பது இக்கோயில் பக்தர்களின் நம்பிக்கை. இந்த நல்லதங்காள் கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கிராமம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து வத்திராயிருப்புக்கு சென்று அங்கிருந்து சிற்றுந்தி மூலமாக அர்ஜுனாபுரம் செல்ல வேண்டும். நல்லதங்காளுக்கு அமைத்த ஒரே கோயில். சில கிராமங்களில் நல்லதங்காள் குலதெய்வமாக காட்சியளிக்கிறாள். வறுமையின் சின்னமாக நல்லதங்காள் இன்னும் கதைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் நல்லதங்காளின் துயரம் எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது. அந்த அம்மனை பிரார்த்திப்போம் என்று சொல்லி இந்த கதையை முடிக்கிறேன். மீண்டும் இது போன்ற நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நம்மளது பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.